கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் மேல் சோமாரப்பேட்டையில் கேப்டன்விஜயகாந்தின் பிறந்த நாளினை முன்னிட்டு பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் தெற்கு மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் மேல் சோமாரப்பேட்டையில் கேப்டன்விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த தின விழா ஆசை முருகன் தலைமையில் நடைபெற்றது. விஜயகாந்த் அவர்களின் பிறந்த தின விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சீனிவாசன் கலந்து கொண்டு கேக் வெட்டியும் கேப்டன்விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் மாலை அணிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் முருகேசன், மாவட்ட அவைத்தலைவர் சின்ராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஜே.பி. சின்னசாமி, காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, செயற்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், லட்சுமணன், மாவட்ட நிர்வாகிகள் சந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், மேற்கு ஒன்றிய துணைத் தலைவர் மாதேஸ், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பகுத்தன் என்கிற சுரேஷ் முன்னிலை வகித்தார். ஊராட்சி மன்ற செயலாளர் பாஸ்கரன், கிளை தலைவர் குட்டி என்கிற காவேரி, கிளை செயலாளர் சக்தி, கிளை பொருளாளர் பிரகாஷ், கிளை உறுப்பினர் செந்தில் கார்த்திக், சக்தி, முனிராஜ், கிருஷ்ணமூர்த்தி, அனு சந்திரன், விஜயகுமார், தமேஷ், அன்பழகன், காந்தி, ராஜசேகர், விஜய், சிவா, நாகராஜ், பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர்.